குறை ஒன்றுமில்லை. ஓடும் அந்த மின்சார ரயிலில் தன் கைத்தடியின் உதவியால் பார்வையை இழந்த பக்கிரிசாமி பாடிக்கொண்டே நடந்து வந்தார். பக்கிரிசாமியின் வயிற்று பசிக்கு அவரது பாடல்களே தினமும் பொருள் ஈட்டி தந்தது. மின்சார ரயிலின் சத்தமும் அவரது கைத்தடியின் ஓசையும் இவரின் வெண்கல குரலுக்கு பின் இசையாக அமைந்ததோ? பார்வை என்னும் கதவை மூடிய கடவுள் பாடல் என்னும் மற்றொரு கதவை இவருக்காகவே திறந்து வைத்தாரோ? ரயிலின் ஆட்டத்தில் இவரது உடலும் ஆட இருக்கையில் அமர்ந்திருந்தவர்கள் எங்கே தன்மேல் உரசி விடுவாரோ என பயந்து, ஏயா இப்படி ஆள் மேல வந்து விழுகிற, தள்ளி நில்லு என்று முகம் சுளித்து அருவருப்புடன் சொல்லவே அதை சிறிதும் பொருட்படுத்தாத பக்கிரிசாமி தொடர்ந்து பாடிக்கொண்டே நகர்ந்தார். இது அவர் தினம் தினம் கேட்கும் பேச்சு என்றாலும் சற்றே மனம் வலித்தது. அவர் அணிந்திருந்த வியர்வையால் நனைந்த அழுக்கு சட்டையும் தோளில் தொங்கிய பழைய துணிப்பையுமே இவர் இவரை மற்றவர்கள் ஒதுக்குவதற்கு காரணமோ? இவர் ரயிலில் பாடிக்கொண்டு செல்ல செல்ல பையில் காசுகள் விழுந்த வண்ணம் இருந்தது. அச்சமயம் திடீரென ரயிலின் இருக்கையிலிருந்து எழுந்த ஒருவர் வாவ் என்று கத்திக்கொண்டே பக்கிரிசாமியின் கையை பிடித்தார். தொடர்ந்து அவர் ஆங்கிலத்தில் பாராட்டியது பக்கிரிசாமிக்கு புரியவில்லை என்றாலும் அவர் தன் பாடலை மிகவும் ரசித்தார் என்பது மட்டும் நன்கு தெரிந்தது. சற்றும் எதிர்பாராத விதமாக மேல்நாட்டு முறைப்படி பக்கிரிசாமியை ஹக் செய்து கொண்டார் அந்த ஆங்கிலேயர். தன்னை தொடுவதற்கு யோசிக்கும் மனிதர்கள் இடையே இப்படி கட்டிப்பிடித்த அந்த மனித தெய்வத்தை கண்ணால் பார்க்க முடியவில்லையே என நினைத்து முதன் முதலில் தனக்கு கண்ணில்லையே என்பதை எண்ணி மனம் வருந்தினார் பக்கிரிசாமி. பக்கிரிசாமியின் கையில் நூறு அமெரிக்கா டாலரை திணித்துவிட்டு ரயிலை விட்டு இறங்கி சென்றார் அந்த மனித தெய்வம். பணத்தை தடவி பார்த்த பக்கிரிசாமி இது நம் நாட்டு பணம் இல்லை என்பதை உணர்ந்து மனதிற்குள் சிரித்து கொண்டார். பக்கிரிசாமி இறங்க வேண்டிய இடம் வரவே ஒருவரது உதவியால் ரயிலை விட்டு இறங்கி அந்த இருண்ட பகுதியில் கைத்தடியை தட்டி கொண்டு நடக்க ஆரம்பித்தார். பகலையும் இருளாகவே கண்ட பக்கிரிசாமிக்கு அந்த இருட்டு ஒரு பொருட்டல்ல. மெல்ல நடந்து அங்குள்ள ஒரு சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தார் பக்கிரிசாமி. தன்னை யாரோ ரயிலில் இருந்தே பின்தொடர்ந்து வருவதை உணர்ந்த பக்கிரிசாமி, யாருப்பா நீ, எதற்காக என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற, உனக்கு என்ன வேணும் என கேட்டார். அவரை பின்தொடர்ந்த வாலிபர் சத்தமில்லாமல் மெல்ல நடந்து வந்தாலும் அவரது காலின் அசைவு பக்கிரிசாமியின் காதுகளுக்குள் அதிர்வலையாய் கேட்பது இதுவும் இவர் பெற்ற வரம் அல்லவா? பக்கிரிசாமியோ பேசிக்கொண்டே பையில் இருந்த பிஸ்கட்டை எடுத்து தண்ணீர் பாட்டிலை திறந்து ஒரு பேப்பர் கப்பில் சிந்தாமல் சிதறாமல் தண்ணீரை ஊற்றி அதில் பிஸ்கட்டை நனைத்து சாப்பிட்டார். அவரை தொடர்ந்து வந்த வாலிபர் பக்கிரிசாமியின் செயலை கண்டு ஆச்சரியப்பட்டார். ஐயா, நான் ஒரு கல்லூரி மாணவன், ரயிலில் தங்களுடன் பயணித்தவன், உங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம் என பின்தொடர்ந்தேன் என்றான் அந்த வாலிபன். தம்பி, தங்களது உதவி எத்தனை நாளைக்கு? என்னை பார்வையில்லை என்பது தங்களுக்கு குறைவாக தெரிந்தாலும் பிறவிலிருந்து அதற்கு பழகியவன் நான். அதெல்லாம் சரி, தாங்கள் என்னை தேடி வந்ததற்கான உண்மையான காரணத்தை சொல்லுங்கள் என்றார் பக்கிரிசாமி. ஐயா, தாங்கள் ரயிலில் வந்த பொழுது உங்களது பாடலுக்கு ஒரு வெளிநாட்டவர் அமெரிக்கா டாலரை உங்களிடம் பரிசாக தந்தார். அவர் ஒரு பைத்தியக்காரர். தாங்கள் அந்த அமெரிக்கா டாலரை என்ன செய்ய முடியும், எப்படி மாற்ற முடியும் என்பது புரியவில்லை அவருக்கு. ஆனால் நான் அதை பற்றி யோசித்தேன். தங்களுக்காக அந்த பணத்தை நானே மாற்றித் தருகிறேன். என்னிடம் ஆயிரம் ரூபாய் பெரிய தொகை உள்ளது. அதை தாங்கள் என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த அமெரிக்கா டாலரை என்னிடம் தந்துவிடுங்கள். நான் தேவைப்படும் பொழுது மாற்றிக்கொள்கிறேன் என்றான் அந்த வாலிபன். தம்பி, அந்த வெளிநாட்டவர் எனக்கு தந்தது நூறு அமெரிக்க டாலர் என்பது எனக்கு தெரியும். அதற்கான இன்றைய மதிப்பு எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். ஆனால் தாங்கள் எனக்கு தர நினைத்தது வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே. உண்மையிலேயே நீங்கள் உதவி செய்ய வந்திருந்தால் அந்த பணத்தை நான் பெற்றுக்கொண்டு தங்களிடம் அந்த டாலரை கொடுத்திருப்பேன். ரயிலில் வரும்போது என்னை தள்ளி நிற்க சொன்ன பயணி நீங்கள்தானே? எனக்கு கண்கள் மட்டும்தான் இல்லை, ஆனால் என் காதுகளுக்கு உங்களது குரல் அந்த நிமிடமே பதிவாகிவிட்டது. பார்வையற்றவன் தானே என நினைத்து என்னை ஏமாற்ற நினைக்க வேண்டாம். அது மட்டுமல்ல, என்னை நெருங்கவே அருவருப்புப்படும் தங்களை போன்றவர்களுக்கு இடையே என்னை கட்டிப்பிடித்து கொண்ட அந்த வெளிநாட்டவர் கொடுத்தது வெறும் பணம் அல்ல, அது விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அதனை லட்ச ரூபாய் கொடுத்தாலும் யாரிடமும் நான் கொடுப்பதாக இல்லை. தினமும் அதை ஒரு முறை தடவி பார்த்து அந்த வெளிநாட்டவரை மனதில் நினைத்து கொள்வேன். எனவே தவறாக நினைக்க வேண்டாம். உழைத்து சம்பாதிங்கள், மற்றவரை ஏமாற்றி அல்ல. இனி தாங்கள் இங்கிருந்து கிளம்பலாம் தம்பி. இது ஒரு இருட்டான பகுதி என்று என்னிடம் சொன்னீர்களே, அதனால் போகும்போது பார்த்து செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த சிமெண்ட் பெஞ்சிலேயே பையிலிருந்த துண்டை விரித்து படுத்துக்கொண்டார் பக்கிரிசாமி.